தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் மணிவளவன். இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது தான் கல்லறைப்பாடி என்ற ஒரு கிராமம். இது எங்கே இருக்குன்னா திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் வட்டம் புதுப்பாளையம் ஒன்றியத்தில் இருக்குது. இந்த புதுப்பாளையம் ஒன்றியத்தில் மொத்தம் ஒரு முப்பத்தி ஏழு பஞ்சாயத்து இருக்குது. அந்த முப்பத்தி ஏழு பஞ்சாயத்தில் ஒன்று தான் இந்த கல்லறைப்பாடி பஞ்சாயத்து. இந்த கிராமத்தில் மயான பாதை வேண்டும் என்று பல முறை கிராம சபா கூட்டத்தில் மனு அளித்து தீர்மானத்தில் ஏற்றி இது வரைக்கும் எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் பண்ணலை நம்ம புதுப்பாளையம் ஒன்றிய பிடிஓ அவர்கள். இந்த அவலமான நிலை எங்கும் இருக்கக்கூடாது. இது இருக்கக்கூடாதுன்னா இந்த நிலையை போக்குறது ஒரே ஒரு தீர்வு தான் இருக்குது. உங்களால் முடிந்தால் ஒரு ஷேர் மட்டும் பண்ணுங்கள், அது போதும். அப்போது தான் அதிகாரி கண்ணில் இது பட்டு இதற்கான தீர்வை எடுப்பாங்க. இந்த வீடியோவை பார்க்குறவங்க கடைசி வரைக்கும் இந்த வீடியோவை பாருங்கள். ஒரு டாட்டா ஏசியை போகக்கூடிய அளவுக்கே வழி இருக்காது. கிட்ட வந்து பார்த்தா கண்டிப்பாக இது ஒரு ஒற்றையடி பாதை மாதிரி தான் இருக்கும். இந்த கழனிக்கு வரப்பாலாம் இருக்கும் பார்த்தீங்களா, அது மாதிரி தான் இருக்கும். அந்த டாட்டா ஏசியை ஒரு சைடு சாஞ்சிக்கின்னு வர்றது மாதிரி தான் இருக்கும். நீங்கள் தெளிவாக பார்த்தீங்கன்னா தெரியும், கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த அவல நிலையை போக்குறதுக்கு ஒரே ஒரு தீர்வு மக்கள் மட்டும்தான். மக்கள் சப்போர்ட் பண்ணால் கண்டிப்பாக இதுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். இதை ஒரு ஜாதி ரீதியாக பார்க்காம அனைத்து சமுதாய மக்களும் இது ஒரு நம்ம நாட்டுடைய பிரச்சனைன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.